Hi friends,
hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான ஒரு recipe தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம் recipe ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன recipe, எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத,
என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாராங்காட்டி நானும் வெயிட் பண்ணால் இப்படியா வேற. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்குது. எல்லா இடத்துலையுமே மழை பெஞ்சிட்ருக்குது. நம்ம ஏரியா பூரா, தமிழ்நாடு பூரான்னு சொல்லலாம்லங்க. அந்த டைமில் வந்து எல்லாருக்குமே வந்து அந்த இருமல், சளி, இந்த தொண்டை கரகரப்பு எல்லாமே வந்து நிறைய பேருக்கு வரும். இந்த கிளைமேட் சேஞ்சால் மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால. அதுக்காக வந்து ஒரு அருமையான ஒரு recipe ஃப்ரெண்ட்ஸ். இது பாட்டி வைத்தியம்னு சொல்லலாம். பாட்டி சொன்ன recipe. என்ன பண்ணுறோம், ஒரு மருந்து குழம்பு நம்ம செய்ய போகிறோம். இதை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த மழை இதெல்லாம் வந்து நல்லா கடந்து ஓடிடலாம். அது இல்லாமல் வந்து மற்ற டைம்லேயே கூட உங்களுக்கு தொண்டை கரகரப்பு, இருமல், சளி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு இதை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்றலாம். ஒரு அருமையான
கோல்டுக்கு வந்து ஒரு இயற்கையான முறையில் செஞ்ச ஒரு recipe.
குழம்பு. நம்ம பாட்டிக்கும் பாட்டியிலேருந்தே அப்படியே வாழையடி வாழையாக வரதுன்னு வச்சுங்களேன். ரொம்ப நம்ம முன்னோர்கள் சொன்னது இதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பாட்டி வைத்திய குழம்பு நம்ம செஞ்சிடலாம். மருந்து குழம்பு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம வீடியோவை இப்பதான் புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் பிரஸ் பண்ணிங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க.
வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு சில சாமான்லாம் போட்டு வறுத்து பொடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம ட்ரையாக தான் பண்ண போகிறோம். இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து குயிக்காக ஒரே அஞ்சே நிமிஷத்தில் குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து ட்ரையாக தான் வறுக்கணும். இப்போ வந்து கருப்பு உளுந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம அந்த குழம்பு நல்லா திக்காக வரும். கருப்பு உளுந்து வந்து நமக்கு ஹெல்த்தியானதும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து போட்டிருக்கிறேன். இதை வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அம்மா வீட்டுக்கும் கொடுத்து அனுப்ப போகிறேன். நான் ரெண்டு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் செய்கிறேன். இது நீங்கள் ஆளுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியா தனியா வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். தனியா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன். இப்போ வந்து இதை அப்படி வறுத்துக்கிட்டே இருக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு ஆறு போட்டிருக்கிறேன். வெறும் காரத்துக்கு காஞ்ச மிளகா மட்டும் போட்டுக்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போடுங்க நீங்கள். இது வந்து கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில இதெல்லாம் சேர்க்கலாம். இப்போ வந்து தனித்தனியாகவும் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம்.
இப்போ வந்து இந்த உளுந்து தனியாலாம் கொஞ்சம் வறுந்துட்டு பிறக்கும் அதுக்கப்புறமா கடுகு வெந்தயம்லாம் போடணும். பாருங்கள், கடுகு போட்டதும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொடி வந்து நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ரெடிமேடாக நீங்கள் எப்போனாலும் இந்த மாதிரி குழம்பு வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாமே வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கங்க. வந்து கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து வறுத்துடலாம். எல்லாம் வறுபட்டுருச்சு. இதை பொடி செஞ்சுட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் சுக்கு போட்டுக்கிறேன். இது தனியாக லைட்டாக வறுத்துக்கலாம். இதை இடிச்சிட்டு இதையும் பொடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த பொடியோட இதையும் கலக்க போகிறோம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஏற்றன்றதுனால நான் தனியாக வறுத்துக்கிறேன். இது வந்து ரெண்டு வீட்டு அளவுன்றதுனால நான் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சின்ன பீஸே போதும். இதை நல்லா சூடு ஏற்றிடலாம். இப்போ வந்து இந்த சுக்கு இந்த மசாலாவோட சேர்த்து அரைக்க போகிறோம். சுக்கு வந்து லைட்டாக நீங்கள் இடிக்கல்லில் இடிச்சிட்டு போடுங்க, இல்லைன்னா வந்து மிக்சி டமடமன்னு ஒரே சத்தம் போடும். கொஞ்சம் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி வச்சிருக்கிறேன். நல்லெண்ணெய் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம்னா அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நம்ம மெயினாக வந்து நம்ம ஹெல்த்தியாக செய்யணுன்றதுனால மற்ற எண்ணெய் விட நல்லெண்ணெய் நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே மற்ற குழம்பு விட தாளிப்பு அதிகமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. இதை ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரமும் நம்ம யூஸ் பண்ணலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு. கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா. இப்போ வந்து பூண்டு, வெங்காயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து அப்படியே ப தோல் உரித்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது இந்த மாதிரி புளி குழம்பு இதுக்கெல்லாம் வந்து பெரிய வெங்காயம் விட சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்குங்க. இப்போ ரெண்டும் கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கிட்டோம். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து மிளகாத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் காஞ்ச மிளகா போட்டேன். உங்களுக்கு ஃபுல்லாக காஞ்ச மிளகாவேவும் போட்டு அரைச்சிக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் குழம்பு மிளகா பொடின்றதுனால இதை கொஞ்சம் சேர்த்துக்கலான்றதுனால அதை அஞ்சு தான் போட்டேன், ஆறு போட்டேன். இப்போ மிளகா பொடி சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகா பொடி சேர்த்துருக்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள். மசாலா வதங்கிருச்சு. எலுமிச்சை பழம் அளவுக்கு வந்து புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து சுக்கு இதெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வெந்தயம், தனியா இதெல்லாம் சேர்த்தது. வெந்தயம் வந்து கம்பல்சரியாக சேர்த்துருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை இதில் சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்கும் போது போட்டிங்கன்னா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு போடுங்க, கட்டி கட்டி ஆகிடும். நான் வந்து தண்ணி இன்னும் கொதிக்கலை, அதால் நான் அப்படியே சேர்க்குறேன். இப்போ நமக்கு தேவையான அளவு நீங்கள் பொடி சேர்த்துட்டு இதை அப்படியே கூட எடுத்து வச்சிடலாம். நான் அம்மாவுக்கும் கொடுத்து அனுப்புறதுனால நான் குவான்டிட்டி வந்து அதிகமாக செஞ்சிட்ருக்கிறேன் இன்றைக்கி. இது அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அப்படியே உள்ளே நீங்கள் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. அழகாக நம்ம எண்ணெய்லாம் நிறைய ஊற்றிருக்கிறோம், கெடுற அளவுக்கு எந்த பொருளும் இல்லை. அப்படியே வந்து நம்ம நல்லா திக்காக தொக்கு மாதிரி நல்லா பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, வெளியே வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பொடியை சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ வந்து நல்லா ஓப்பன்லேயே கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா சுண்ட சுண்ட கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து சிம்மில் இல்லை மீடியமில் வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து கீழே தீய ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரம் நம்ம சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாச்சு. அப்பா பாருங்க, சூப்பராக எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து நம்ம முன்னாடியே சேர்த்தாலும் வந்து அந்த கடைசி நம்ம அடுப்பை நிறுத்தும் போது சேர்த்தோம்னா நல்ல ஒரு அந்த வாசம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை நிறுத்திடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சு. சிம்மில் வச்சுட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ எம்மியாக வந்திருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கே சாப்பிட்ணுன்னு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் அழகாக சாதத்தில் பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறத விட இந்த மழை காலத்துக்கு நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். அந்த தொண்டை கரகரப்பு பிரச்சனை எதுவுமே சளி பிரச்சனை இல்லாமல் இந்த மழை காலத்தை தள்ளிடலாம். நல்லா சுட சுட வந்து சாப்பாடு போட்டு பூண்டு, இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து அப்படி ஒரு எம்மியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பர் எம்மியாக. இந்த குழம்பு வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம பிசைஞ்சு கொடுத்துட்டோம்னா அந்த புளிப்பு அதெல்லாம் இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புளி சாதம் மாதிரி சூப்பராகவே இருக்கும். சலசலன்னு ஆகாது. நம்ம சாம்பார்லாம் ஊற்றினோம்னா ஒரு மாதிரி இருக்கும், இது அந்த மாதிரி ஆகாது. பிசைஞ்சு கூட கொடுத்து அனுப்பிச்சிடலாம். நல்லா வந்து ஒரு சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் வச்சு இதில் ஒரே ஒரு இது மட்டும் ஒரு டிப்ஸ் சொல்லிடுறேன் நான். ஓமம் வந்து அதிகமாக போடாதீங்க. நான் அதுக்கு தான் கால் ஸ்பூன் தான் போட்டேன். ஓமம் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு வந்து நம்ம திகட்டுற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். நம்ம முறுக்கு போடும் போதே பாருங்கள், கொஞ்சம் தான் போடுவோம், அப்படியே எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகும். அதிகமாக அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கும். அதால் வந்து ஓமம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்குங்க. நான் போட்ட அளவு கரெக்டாக இருக்குது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்மெல் வந்து வேறு மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அதால தான் நான் குறைச்சி ஒரு கால் ஸ்பூன் வரையும் போட்டேன். சூப்பர் எம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற இந்த குழம்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து அன்ஹெல்தின்னு எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து நம்ம தினமே கூட எடுத்துக்கலாம். இது எதுக்காக வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிறதுனா வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும் இந்த சுக்கு இதெல்லாம் சேர்க்கும் போது. அதுக்காக தான் நம்ம வெந்தயம், தனியா இதெல்லாம் கூட சேர்த்து வறுக்கிறது. அதால தான். அது இல்லாமல் வந்து வெந்தயம் நம்மளை கூல் பண்ணும். தனியா வந்து நமக்கு அந்த பித்தம் அதெல்லாம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட நமக்கு நல்லா சீரகம் எல்லாமே வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்க வேண்டிய பொருள் தான் நம்ம இதில் சேர்க்குறோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இது காம்பினேஷனாக வந்து நான் வந்து நான் எனக்கும் கௌசிப்பாக்கு களி செஞ்சிட்ருக்கிறேன். இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். களி கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கிறேன். பசங்களுக்கெல்லாம் வந்து சாதம் அடிச்சாச்சு. இதோட சூப்பர் காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பளம். அப்பளம் போட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
லைக் அண்ட் கமெண்ட்ஸ் தட்டி விடுங்க.
அதில் வந்து எங்களுக்கு ஹாப்பி தீபாவளி சொன்ன விஷ் பண்ண எல்லாருக்கும் வந்து நன்றி.
ரொம்ப ரொம்ப thanks.
உங்களுக்கும் நீங்களும் வந்து சூப்பராக ஆரோக்கியமாக வளமாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாத வாழணும் கடவுளை வேண்டிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இல்லாமல் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், ஏதாவது recipe உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
Comment பண்ணுங்கள்.
உங்கள் பேர் சொல்லி வந்து நம்ம அந்த recipe பக்காவாக மெஷர்மெண்ட்டோட நம்ம அளவு கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.